எல்லாருக்கும் வணக்கம். Ammavin Samayal Sivakami பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு pirandai thovaiyal செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. அந்த pirandai thovaiyal வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு சொல்லிடுறேன். மெயினாக நான் வந்து ஒரு கட்டுன்றது வந்து சின்னதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம். இது பார்க்குறதுக்கு க்ளீன் பண்ணி எடுத்தது ஒரு 100 கிராம் பிரண்டை எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி 100 கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. உங்களுக்கு இன்னும் சின்ன தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 1 போதும். அது கூட ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கொஞ்சமாக பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் தனியா நான் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, உங்களுக்கு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி யூஸ் பண்ணுங்கள், அப்படி கொத்தமல்லி இல்லைன்னா தனியா பயன்படுத்திக்கோங்க. இது கூட நான் தேங்காவும் உப்பும் ஆட் பண்ணுவேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 50 கிராமுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோடனே என்ன பண்ணுங்க, முதல்ல உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நான் ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு போடுறேன். அது கூடவே பெருங்காயம். உங்களுக்கு பெருங்காயம் வந்து கட்டி இல்லைன்னா தூள் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு லேசாக செவுந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய், நான் 10 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவை காரமாக ஜாஸ்தி வேணும்னா கொஞ்சம் இன்னும் ஒரு 3 மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பூண்டை போட்டுக்குங்க. ஒரு 100 கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கூட கம்மியாக போட்டுக்குங்க. ஏன்னா இந்த பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் வந்து வாயு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ பூண்டு நல்லா செவுக்கணும் எண்ணெயில்.
பூண்டுடைய அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அது கூடயே நம்ம கழுவி வச்சுருக்க பொடி வெங்காயம். உங்களுக்கு வெங்காயம் வந்து அதிகமாக வேணும்னா சேர்த்தானா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா எண்ணெயிலே செவுக்கட்டும். இது பிரண்டை சட்னி வந்து நிறைய பேர் செய்ய மாட்டாங்க துவையல். ஏன் சொன்னோன்னா இது வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் நான். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இன்னொரு தடவை நான் போடுறேன். நான் இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை இது. இப்போ அதிலே தனியா போட்டுக்குங்க. நான் தனியா ஏன் முதல்ல போடலைன்னா ரொம்ப அது வந்து செவுந்துரும், அதுக்காக தான் தனியா முதல்ல போடல. இப்போ பாருங்க பொரிஞ்சு வருது. இதே கொத்தமல்லி வச்சுருந்தீங்கன்னா கடைசியில் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை போட்டுக்குங்க. பிரண்டை போடும்போது நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். இந்த புளியையும் போட்டுக்கிறேன். இந்த புளி அதிலே போட்டால் உங்களுக்கு என்னென்னா நம்ம எல்லாம் வதக்கும் பொழுது கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு அப்படி வேணாம் அப்படின்னா புளியை கரைச்சி தண்ணியும் ஊற்றலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணும். இந்த பிரண்டை வந்து இந்த கலர் வரணும். கலர் நல்லா மாறணும். நல்லா மாறினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்குங்க. தக்காளியும் அதே மாதிரி நல்லா வதக்கட்டும்.
நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வதக்குறோமோ எண்ணெயில் கெட்டு போகாமல் இருக்கும். உடனே உடனே அரைச்சிட்டிங்கன்னா பச்சை வாசனையும் வரும், உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். இது ஒரு வாரத்துக்கு வச்சாலும் அப்படியே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ நான் வந்து அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடுறேன். இப்போ தேங்காய் போட்டுட்டு சும்மா லைட்டாக கிளறி விட்டுருங்க அந்த சூட்டுக்கு. எதுக்கு சொன்னேன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ சரியாயிடுச்சுங்க. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். அதே இந்த கடாயில் இப்போ கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க தாளிக்க. இப்போ நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து சூடாக போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சூடாக அரைக்காதீங்க, கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு அரைங்க. நான் ஏன்னா கடாயில் தாளித்து ஓரம் கட்டிக்குவேன். அதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் தான் அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணுவேன். நீங்களும் சூடாக அரைக்காதீங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குங்க. கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்லை. இப்போ வந்து நம்முடைய பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பும் போட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய உடல் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே நல்லது தான் இது. பிரண்டை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் இது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இதே மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளைக்கு இதே மாதிரி பிரண்டை சட்னி செஞ்சீங்கன்னா உங்களுடைய மூட்டு வலியெல்லாம் காணாமல் போயிடும். இது என்னுடைய அனுபவம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.